ஆவடி பகுதியில ஹவுசிங் போர்டு ஏரியால வந்து இந்த ஒரு கேம்ப் ஒன்று ஏற்படுத்தியிருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா இந்த கேன்சர் அவேர்னஸ், அது பெண்களுக்கான அந்த மார்பக புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு கேம்ப் வந்து. அந்த கேம்ப்ல எனக்கு பாத்தீங்கன்னா மார்னிங்ல நைன் டு ஃபைவ் வரைக்கும் இருந்துச்சு. நிறைய அநேக பெண்கள் வந்திருக்காங்க. ஆனா இந்த இதுலயும் சில பெண்கள் வந்து இது வந்து யோசிக்கிறாங்க, எஸ்டே பண்றாங்க, சொல்றது என்ன பண்ணுவாங்க, என்ன இருக்குமோ, என்ன உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். நம்ம போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு அப்புறம் ஏதாவது ரிப்போர்ட் தப்பா வந்துருமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல நிறைய பேர் வந்து எஸ்டே பண்ணிட்டு அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நாங்க இங்க பொறுத்த வரைக்கும் லேடியா ஒரு உண்மையா நான் சொல்றது என்னன்னா, இப்ப உள்ள காலகட்டத்துக்கு நம்மளுக்கு இந்த கேம்ப், இந்த விழிப்புணர்வு ரொம்ப மஸ்ட். நம்மளோட எல்லா ஃபுட் ஸ்டைலு, பொல்யூஷன் எல்லாருமே வந்து இப்போ வந்து கேன்சர்ன்றது நம்ம உடம்புல இருக்க ஒரு சுகர், பிளட் ப்ரெஷர் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு விழிப்புணர்வுக்கான நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஆதவன் சார் அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை அவாய்ட் பண்ண எந்த லேடிஸா இருந்தாலும் சரி, இதை தயவு செஞ்சு, ஏன்னா கிட்டத்தட்ட தேனி மாவட்டத்துல இருந்து தேனி கேன்சர் இன்ஸ்டியூட்ல இருந்து வந்திருக்காங்க. பிளஸ் வந்து இந்த Indira charitable trust இடத்துல அவ்வளவு தூரத்துல வந்து நம்ம சென்னை மாநகரத்துல வந்து இதை இங்க வந்து ஆதவன் சார் சப்போர்ட்டோட நமக்கு இங்க செய்யறாங்கன்னா அது பெரிய விஷயம். சோ லேடிஸ் எல்லாமே கொஞ்சம் அவேர்னஸா இருந்து இது ஒரு நல்ல விஷயம் தான் நீங்க மனசுல கொண்டு இதை இது இனிமே ஃபியூச்சர்ல எங்கேயாவது இந்த மாதிரி கேம்ப் நடந்தா இதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணாதீங்க. இது ஒண்ணுமே கிடையாது. இந்த ரிப்போர்ட்டும் எங்களுக்கு கையில கொடுத்துட்டாங்க. ஒரு பயமும் இல்ல. No touch, no nothing. Lady doctor தான் உள்ள இருக்காங்க. நம்ம டச் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜஸ்ட் ஒரு கைட்னஸ் கொடுக்குறாங்க. நம்ம போய் ஜஸ்ட் நம்ம போயிட்டு நம்ம அவங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டா போதும், நம்மளுக்கு ரிப்போர்ட் கையில வந்துடும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு. இது வந்து ஒரு நம்மளுக்கு வந்து இது ஒரு பேசுற ஒரு மேட்ரு இல்ல அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட டைமிங்கை கொடுக்கணும். அந்த டைமிங்கை நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்து ஒரு கேம்ப் போது நம்மளுக்கு ஒரு எப்படி ஒரு கியூரியாசிட்டியோட வர உள்ள நம்ம பாக்கலாங்க. சோ இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஃபர்தரா இந்த கேம்ப் எங்க நடந்தாலும் தயவு செஞ்சு பெண்களுக்கு நான் சொல்ற ஒரு நல்ல அட்வைஸ் என்னன்னா, please don't avoid and don't hesitate.